துணை மேயர் உள்ளிட்ட அத்துணை மக்கள் பிரதிநிதிகளே, மருத்துவர் தில்லைவாணன் உள்ளிட்ட பேச்சாளர் பெருமக்களே, அனைத்து அரசு அலுவலர்களே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கிற பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை மாவட்டங்களிலும் பத்து நாட்கள் இதை போல மிகப்பெரிய புத்தக திருவிழா ஆண்டுதோறும் நடத்த வேண்டும் என்ற முயற்சியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து, அதனால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இப்படி ஒரு மிகப்பெரிய புத்தக திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. புத்தக திருவிழா மட்டுமல்லாமல் பத்து நாட்களும் மிகப்பெரிய அரங்கு அமைத்து பெரிய பேச்சாளர்களை அழைத்து, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னது போல செவிக்கு உணவாக மிகப்பெரிய பேச்சாளர்களை அழைத்து அவர்களுடைய பேச்சுக்களை அனைத்து மக்களும் குடும்பத்தோடு வந்து கேட்டு பயன்பெற வேண்டும். தமிழ்நாட்டு சமுதாயம் சீரும் சிறப்போடு ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக வளர வேண்டும் என்ற முழு முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசினுடைய இந்த சிறப்பு முயற்சிக்கு வேலூர் மாவட்ட மக்களின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புத்தக திருவிழா சென்ற ஆண்டு நேதாஜி அரங்க நம்முடைய நேதாஜி அர கிரவுண்டிலே நடைபெற்றது. அங்கே போதிய போக்குவரத்து வசதி இல்லாத காரணத்தினால் இந்த ஆண்டு புத்தக திருவிழாவை நம்முடைய கோட்டை மைதானத்திலே தான் நடைபெற வேண்டும். வேலூருக்கு அடையாளமாக இருக்கிற இந்த கோட்டை மைதானத்திலே தான் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் நல்லபடியாக சீரும் சிறப்போடும் நடத்தப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை நம்முடைய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுடன் அவர்கள் அவர்களுக்கும் நம்முடைய மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மரியாதைக்குரிய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நாங்கள் எடுத்து சொன்ன பொழுது நான்கு பேரும் சென்னையிலும் நம்முடைய புது டெல்லியில் இருக்கிற ஏஎஸ்ஐ அதிகாரிகள் மற்றும் அமைச்சர், மத்திய அமைச்சர் அவர்களிடையே பேசி இந்த புத்தக திருவிழாவை இங்கே நடத்துவதற்கான அனுமதியை பெற்று தருவதில் தொடர்ந்து முனைப்பாக செயல்பட்டார்கள். அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசு ஒவ்வொரு பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிற ஒவ்வொரு மாணவ மாணவியும் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று, அதனால வந்து உயர்கல்வி படித்தால்தான் ஒவ்வொரு குடும்பமும் மேன்மை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துறாங்க. பல்வேறு நலத்திட்டங்கள் வருது. நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சொன்னாங்க, புதுமை பெண், அரசு பள்ளியிலே படித்த பெண் உயர்கல்வி படித்தால் மாதம் ஆயிரம் ரூபாய், அதை போல அரசு பள்ளியிலே படித்த மாணவன் உயர்கல்வி படித்தால் மாதம் ஆயிரம் ரூபாய் என்ற சிறப்பு திட்டம், புதுமை பெண் தமிழ் புதல்வன் என்ற சிறப்பு திட்டம். அதை போல தமிழ்நாட்டிலே இருக்கிற அத்துணை கல்லூரிகளிலும் படிக்கிற மாணவ மாணவியருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படக்கூடியவர்களாக, வே அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு இன்டர்வியூ போகும்போது அதுக்கு தகுதியானவர்களாக அவர்களை மாற்றுவதற்காக நான் முதல்வன் என்ற திட்டத்துல அவர்களுக்கு வேலை வாய்ப்பு பயிற்சி தமிழ்நாடு முழுக்க வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நம்ம மாவட்டத்துல கூட போன வருஷம் ஒரு பெண் நம்முடைய முத்துரங்கம் கலைக்கல்லூரியிலே இருந்து இங்கிலாந்திலே உள்ள பர்த் பல்கலைக்கழகத்திலே ஒரு வாரம் பயிற்சி பெற்றாங்க நான் முதல்வன் என்ற திட்டத்தில். அதை போல பல்வேறு திட்டங்கள் இங்கே நம்முடைய தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த வருடம் நம்முடைய மாவட்டத்திற்கு மூவாயிரத்தி ஐநூறு வீடுகள் கலைஞர் கனவு இல்லத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. அதை போல கல முதலமைச்சர் மறு கட்டுமான திட்டம், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால கட்டி இருந்த அரசு கட்டி கொடுத்த வீடு வந்து நல்ல நிலையிலே இல்லை என்றால் மீண்டும் கட்டுவதற்காக ஒரு முதலமைச்சர் மறுகட்டமைப்பு திட்டம் என்று ஒரு திட்டம். இதை போல பல்வேறு அரசு நலத்திட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த நலத்திட்டங்களை எல்லாம் நம்முடைய மாவட்டத்து மக்கள் அத்துணை பேரும் பயன்பட்டு சிறப்புற வேண்டும். இந்த புத்தக திருவிழாவை நல்ல முறையிலே ஏற்பாடு செய்த அத்துணை அரசு அலுவலர்கள் மற்றும் நம்முடைய நூலகத்துறையை சார்ந்த அலுவலர்கள் இங்கே பெருந்திரளாக இன்று வரை சுமார் எண்பதாயிரம் பேர் இந்த புத்தக திருவிழாவை வந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அத்துணை பேருக்கும் எங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமர்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நூலகங்களை அதிக அளவில் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் வீடுதோறும் சிறப்பான நூலகங்களை பராம பராமரிப்பவர்களுக்கு பரிசுகளையும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்க உத்தரவிட்டுள்ளார்கள். அதன்படி நம்முடைய மாவட்டத்தில் வீடுதோறும் சிறப்பான நூலகத்தை பராமரிக்கும் திட்டத்தின் கீழ் திரு எபினேசர் சவுந்தரராஜ் அவர்களை பாராட்டி நினைவு பரிசும் சான்றிதழையும் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களும் தற்போது வழங்க உள்ளார்கள். தொடர்ந்து இந்த புத்தக திருவிழாவினை நாள்தோறும் ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்திய மாவட்ட நூலக அலுவலர் அவர்களுக்கு நினைவு கேடயம் வழங்கப்படுகிறது.
புத்தக திருவிழாவை சிறப்பாக ஒருங்கிணைத்து நாள்தோறும் நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட நூலக அலுவலர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அவரைத் தொடர்ந்து நூலக கண்காணிப்பாளர் திரு சிவகுமார் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அவரைத் தொடர்ந்து ஆய்வாளர் திரு ராஜா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நாள்தோறும் புத்தக திருவிழாவில் பணிகளை மேற்கொண்ட ஒன்றிய அளவிலான நூலக அலுவலர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. முதலில் திரு சாந்தி அவர்களுக்கு, உதவியாளர் திரு சாந்தி அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அவரைத் தொடர்ந்து பிரியங்கா, அவரைத் தொடர்ந்து கோபாலகிருஷ்ணன், அவர்களைத் தொடர்ந்து புஷ்பா, அவர்களைத் தொடர்ந்து அஸ்வினி, அவர்களைத் தொடர்ந்து சேகர், அவர்களைத் தொடர்ந்து பரமேஸ்வரன். பரமேஸ்வரன். மீதமுள்ள நபர்களுக்கு விழா நிறைவடைந்தவுடன் வழங்கப்படும். தொடர்ந்து சிறப்பு பேச்சாளர்களின் உரை தொடர உள்ளது.